உங்களுக்கு சரின்னு தோணுனா எதை வேணா எப்ப வேணா செய்வீங்களா? அடுத்தவங்க கஷ்டம்லாம் உங்களுக்கு புரியவே புரியாது இல்ல?
ஐயோ அம்மா, ஐயோ வலிக்குது.
ஐயோ, ஏங்க என்னங்க, என்ன என்னாச்சுங்க?
ஐயோ ஐயோ ஏங்க நான் தெரியாம என் காலை இதுல இடிச்சுக்கிட்டேங்க.
ஆ
ஐயோ வலிக்குது.
எங்க காலை காட்டுங்க. கா
ஆ வேண்டாம் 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 வேண்டாங்க வேண்டாம்.
ஏங்க வெள்ளாரத்துக்கு ஒரு அளவு இருக்கு. அடிபட்டிருக்குன்னு சொல்றீங்க, எங்க அடிபட்டிருக்குன்னு சொன்னாதானே தெரியும்.
எங்க அடிபட்டிருக்குன்னு சொன்னாதான் தெரியும். கரெக்ட். எங்க அடிபட்டிருக்குன்னு நீங்க சொன்னாதானே தெரியும். உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா காயம் பெருசாதான் ஆகும். நான் என்ன தப்பு பண்ணிருந்தாலுமே சொல்லுங்களேன், நான் அதை சரி பண்ணிக்கிறேன். நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் என்னன்னு சொல்லுங்க. ஆ ஆ ஐயோ ஆ ஐயோ அம்மா.
என்ன நடக்குதுங்க? பெரிய ஹீரோ ஹீரோயின் நினப்பு தான். நடு வீட்டுல எப்படியா நடந்துக்குங்க? கருமம்.
கோவத்துல இருக்காரு, ஆனா பாசம் குறையவே இல்லை. உள்ளுக்குள்ள அந்த அன்பு அப்படியே தான் இருக்கு. சீக்கிரமா இது சரியாயிடும்.
பிரியணும்னு முடிவெடுத்துட்டு ஏன் என்ன நெருங்கி நெருங்கி வராங்க? இப்படி என்ன கஷ்டப்படுத்துறதுல சந்தியாவுக்கு என்ன சந்தோஷம்? இந்த நினப்பையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நான் தனியா எப்படி இருக்க போறேன்?
ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு மருமகளுங்க வந்துட்டாளுங்கன்னு தான் பேரு. ஆனா பாரு, இந்த வேலையெல்லாம் நான் தான் இன்னமும் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒருத்திக்கு சமைக்க தெரியும், பொறுப்பு கிடையாது. இன்னொருத்திக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னே தெரியல.
அர்ச்சனா அம்மா கடைக்கு போயிருக்காங்கம்மா.
ஆமா, வீட்ல இருந்துட்டா மட்டும் என்ன ஏதுன்னு பார்த்து செஞ்சிருவால. சும்மா இரு மயிலு.
மா, சந்தியாம்மா ரொம்ப நல்லவங்கம்மா. ஆனா அவங்களுக்கு மாத்தி மாத்தி ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அவங்க ரொம்ப பாவம்.
சந்தியா என்ன பாவம்?
இல்லம்மா, இப்ப கூட பாருங்க, சரவண ஐயாக்கும் சந்தியாமாக்கும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு. சரியா பேசி கூட மாட்டேங்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறது நல்லாவே இல்லம்மா.
என்ன பெரிய சண்டை? புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரத்தான் செய்யும். நானும் உங்க ஐயாவும் சண்டை போடாமையா இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம்.
உங்களுக்கும் ஐயாக்கும் சண்டை வருமா, ஆனா உடனே சரியாயிடும். இவங்க ரெண்டு பேருமே அப்படி இல்லையே.
இத பாரு மயிலு, நாங்க கூட கல்யாணமான புதுசுல இவங்கள மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு பேசாமலாம் இருந்திருக்கோம். அதுக்காக புருஷன் பொண்டாட்டினா அப்படியே இருந்துட முடியுமா? மூணு ஆம்பளை புள்ளைங்க ஒரு பொம்பளை புள்ளைன்னு நாலு பேரை பெத்திருக்கேன். இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கைன்னா அப்படிதான் இருக்கும் மயிலு.
நீங்க என்ன சொன்னாலும் ஐயா கேக்குறாரு. சரவண ஐயாவும் அப்படிதான் இருந்தாரு. ஆனா இப்ப என்னாச்சுன்னு தெரியலையேம்மா.
உங்க ஐயா ஒன்னும் சும்மா நான் சொன்ன பேச்சு எல்லாம் கேக்கல. ஐயோ, ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடினவர் தான்.
அதாம்மா, எப்படி அது?
என்னடா இவங்க இதையெல்லாம் என்கிட்ட சொல்றாங்களேன்னு நினைக்காத.
ம்.
பார்வதி மாதிரி நான் உன்னை நினைச்சுதான் இப்ப பேசுறேன். அதாவது புருஷன் பொண்டாட்டி நாலு பேருக்கு முன்னாடி எப்படி இருக்காங்கங்கிறது முக்கியம் இல்ல, நாலு செவத்துக்குள்ள எப்படி இருக்காங்க அதுதான் முக்கியம்.
ஐயோ, என் மண்டையில ஒண்ணுமே ஏற மாட்டேங்குதேம்மா.
சரி, நான் சொல்றதெல்லாம் கேட்டு வச்சுக்கோ. நாளைக்கு உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையும் போது நான் சொன்னதை நினைச்சு பாரு, அப்ப புரியும்.
சரி சொல்லுங்கம்மா.
ஐயா நீங்க சொல்ற எல்லாத்தையும் கேக்குறாருன்னு சொன்னல, அந்த அளவுக்கு நான் அவரை பிரியமா கவனிச்சுக்கிறேன். அதனாலதான் அவரும் அப்படி இருக்காரு.
எங்கம்மா நீங்க ஐயாவை திட்டிட்டு தானே இருக்கீங்க?
அப்படி இல்ல மயிலு, முன்னாடி எல்லாம் அவர் வேலைக்கு போகும்போது நான் அவருக்கு குளிக்க வெந்நீர் வச்சு கொடுப்பேன். அவரோட விரலுக்கெல்லாம் சுளுக்கெடுத்து விடுவேன், காலை புடிச்சு விடுவேன்.
நீங்களாமா?
பின்ன நான் தானே அவரோட பொண்டாட்டி, நான் தானே அந்த வேலையெல்லாம் செய்யணும்.
ஆ.
ஆ அப்புறம் அது மட்டும் இல்ல மயிலு, ஆ புதன்கிழமை சனிக்கிழமானா அவருக்கு நான் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி விடுவேன். என்ன அப்படி பாக்குற? இதெல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அந்யோன்யமா செய்யக்கூடிய விஷயங்க தான். இது மட்டும் சரியா நடந்தா நாலு பேருக்கு முன்னாடி நடிக்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த அன்பும் பாசமும் உண்மையாவே வெளியில வரும்.
இதுல இவ்ளோ விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சேம்மா.
புருஷனை முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிறதுனா நீ என்னன்னு நினைச்ச? சும்மா நீ மிரட்டினா அவங்க உனக்கு அடங்கி போயிடுவாங்க நினைச்சியா? நாலு சுவத்துக்குள்ள நீ அவனை அன்பா பாத்துக்கிட்டனா நாப்பதாயிரம் பேர் இருந்தாலும் அத பத்தி கவலைப்படாம ஒரு பூனை குட்டி மாதிரி உனக்கு அடங்கி இருப்பாங்க. மயிலு, சந்தியா இவ்ளோ நேரம் இங்க நின்னு நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்தா.
மா,
ம், அவளுக்கு புரியணும்னு தான் கொஞ்சம் அதிகமாவே நான் உன்கிட்ட சொன்னேன்.
இங்க நின்னுட்டு இருந்தாங்களா?
ம்,
ம்,
இப்ப இல்ல மயிலு, அவ போயிட்டா.
பரவாயில்லம்மா. பார்வதி மாதிரி நினைச்சுதானே என்கிட்ட சொன்னீங்க. அதுவும் சரவணாயாவும் சந்தியாமாவும் நல்லா இருக்கணும் தானே சொன்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஐயா சொல்ற மாதிரி உங்களுக்கு உண்மையாவே நல்ல மனசுதான்.
குளிக்கிற அளவுக்கு மிதமான சூட்ல தான் இருக்கு. எப்படியும் வந்த உடனே குளிக்கிறதுக்கு பாத்ரூம்க்கு தானே ஓடி வருவாரு. இன்னைக்கு வெந்நீர்லயே குளிக்க சொல்லுவோம். ம். ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம், நீங்க குளிக்க போறீங்களா?
பாத்ரூம்க்கு குளிக்க தானேங்க போவாங்க.
அதுக்கு இல்லைங்க, நீங்க பாட்டுக்கு வழக்கம் போல பச்சை தண்ணியில குளிச்சிடாதீங்க. நான் உங்களுக்காக வெது வெதுப்பா வெந்நீர் விளாவி வச்சிருக்கேன், நீங்க அதுல குளிங்க. வெந்நீர்ல குளிக்கிறாரா இல்ல இவ வச்ச வெந்நீர்ல நாம எதுக்கு குளிக்கணும்னு நினைச்சு ஓரமா வச்சுட்டாரான்னு தெரியலையே. ம், எதுவும் கேட்க மாட்டேங்குது. வெந்நீர்ல குளிச்சாரா இல்லையா? சரி, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அவர் வரத்துக்குள்ள போய் பாதாம் பால் காய்ச்சி எடுத்துட்டு வந்துருவோம்.
என்னங்க, இந்தாங்க உங்களுக்காக பாதாம் பால். நல்லாதான் இருக்கும், குடிங்க. ம், சூடு சூடு பார்த்து
ம்.
அப்படியே கொஞ்சம் சாஞ்சி உட்காருங்க.
ஏன்
உட்காருங்க சொல்றேன். காலை நீட்டி உட்காருங்க.
எதுக்குங்க?
ஐயோ, முதல்ல நீட்டுங்க, நான் சொல்றேன். நாள் முழுக்க கடையில நின்னுக்கிட்டே வியாபாரம் பாக்குறீங்க. டெலிவரி கொடுக்க போறேன், கடைக்கு பொருள் வாங்க போறேன்னு ஊரெல்லாம் அலையிறீங்க. கை காலெல்லாம் எப்படி வலிக்கும்?
ஐயோ ஏங்க என்னங்க பண்றீங்க?
விடுங்க,
ஐ ஏங்க நீங்க ஏங்க விடுங்க.
வேண்டாம், நான் நான் அமுக்கிறேன், விடுங்க.
நீங்க ஏங்க அதெல்லாம் வேணாங்க, நீங்க விடுங்க. இதெல்லாம் வேணாங்க. நீங்க இதெல்லாம் செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு?
என்னங்க இப்படி சொல்றீங்க?
இந்த மாதிரி படிக்காத ஆள் கூட இவ்வளோ நாள் சகிச்சுட்டு வாழ்றதே உங்க மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு பால் போட்டு தர்றது, காலை பிடிச்சி வர்றது, இதெல்லாம் வேணாங்க. எதுக்கு இதெல்லாம் செய்றீங்க? யாருக்காக செய்றீங்க? நீங்க தானே எப்போ பார்த்தாலும் சொல்லுவீங்க, நம்ம மற்றவங்களுக்காக வாழக்கூடாது, மனசுக்கு என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நடந்தா போதும்னு. அதே மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. மற்றவங்களுக்காகவோ இல்லை எனக்காகவோ நீங்க உங்களை மாத்திக்க வேணாம்.
இல்ல இல்ல, நான் அப்படி நினைக்கல.
உங்களை பத்தி உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்குங்கிறது நல்லா தெரிஞ்சதுனால தான் நான் சொல்றேன். நீங்க என்ன வேணா முடிவெடுங்க, தாங்கிக்கவும் ஏத்துக்கவும் நான் தயாரா இருக்கேன். இந்த பிறவியிலேயே கண்ணு தெரியாதவங்களுக்கு திடீர்னு கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க மனசு ரொம்ப கொண்டாடும். ஒரு நாள் அந்த கண் பார்வை மறுபடியும் போயிடுச்சுன்னு வைங்க, அது நரக வேதனை. ஒரு விஷயம் இல்லாம வாழ்றதை விட அது கிடைச்சதுக்கு அப்புறம் கையை விட்டு போறது இருக்கே, மனசெல்லாம் ரொம்ப வலிக்குங்க. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு வேலை இப்ப நீங்க செய்றீங்களே, இந்த மாதிரி என்னை ரொம்ப கவனிச்சுக்கிறது, இதெல்லாம் எனக்கு பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன அறியாம என் மனசு இதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு நாள் இதெல்லாம் கிடைக்காம போகும்போது ரொம்ப கஷ்டமாயிடுங்க. எதுக்குங்க இதெல்லாம்? நான் எப்பவும் போல இருக்கேங்க, என்னை எப்படி விட்டுருங்க. நீங்களும் எப்பவும் போல இருங்க. அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது.
நான் எவ்வளவு ஆசை ஆசையா இதெல்லாம் செஞ்சேன், இவர் ஏன் இப்படி வெறுப்பா பேசுறாரு? நீங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியலங்க.
சிவகாமி, சிவகாமி,
எதுக்குங்க இப்படி பரபரப்பா வரீங்க? என்னாச்சு?
இங்க பாரு சிவகாமி,
சிச்சி, செருப்பு கொண்டு வந்து மூஞ்சுக்கு முன்னாடி வைக்கிறீங்க.
என் செருப்பு எடுத்துட்டு போய் வெளியே யாரோ தூக்கி போட்டிருக்காங்க. அதை நீ கேட்க மாட்டியா?
யாரோ இல்ல, நான் தான் வச்சேன்.
என்னது நீயா? ஏன் சிவகாமி அப்படி செஞ்ச?
வேண்டாத செருப்பை எதுக்கு வைப்பாங்க? குப்பையள்ள வருவாங்கல்ல, குப்பையோட குப்பையா எடுத்துட்டு போகணும் தான் வெளியில வச்சேன்.
குப்பையா? நல்ல செருப்பு சிவகாமி இது.
வாரத்துல ரெண்டு தடவை தச்சு போட்டுக்கிறதுக்காக எடுத்துட்டு போறீங்க. நல்ல செருப்பை யாராச்சும் இப்படி தைக்க கொடுப்பாங்களா?
அது வந்து சிவகாமி, நேத்து வெறுப்புல
பேச்சு தட்டு தடுமாறுது. இந்த செருப்பு இருக்கிறதுனால தானே இத தைக்க போறேன் தைக்க போறேன்னு சொல்லிட்டு பரோட்டா சாப்பிட போறீங்க.
எப்படிதான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாளோ.
என்ன முணங்குறீங்க?
ஒண்ணு இல்ல சிவகாமி.
பாக்கறதுக்கு பாவமா மூஞ்சிய வச்சுக்கிட்டா போதுமா? ஏங்க, வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க வேண்டாமா? எங்க போறீங்க? செருப்பு எடுத்துக்கிட்டு எதுக்கு உள்ள போறீங்க? எடுத்துட்டு போய் வெளியில போடுங்க.
ஆ போறேன் போறேன்.
இவருக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதோ?
உன்னை முதல்ல மறைச்சு வைக்கணும்.
இவர் பரோட்டா சாப்பிட இது ஒரு காரணம்.
ம்
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
என்னடி இவ்ளோ சீக்கிரம் பையெல்லாம் தூக்கிக்கிட்டு கிளம்பிட்ட?
ஃப்ரெண்ட்ஸோட குரூப் ஸ்டடி பண்ண போறேம்மா.
இப்ப கிளம்பிட்டு சொல்ற? நேத்தெல்லாம் ஒண்ணுமே சொல்லல, என்ன?
இல்லம்மா, இப்ப காலையில தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணும். எக்ஸாம்லாம் வருதுல்ல.
அது எப்படி திடுதிப்புன்னு முடிவு பண்ணுவாங்க?
இப்போ என்ன, நான் படிக்கும் போல எங்கேயும் போல, ஓகேவா? நான் வீட்லயே இருக்கேன்.
பார்வதி கொஞ்சம் இருமா. சிவகாமி படிக்க போறேன்னு சொல்றா, போயிட்டு வரட்டுமே சிவகாமி.
நீங்க சும்மா இருங்க. உடனே நீங்களும் சப்பக்கட்டு கட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. இனிமே இவ என் பேச்ச எங்க இருந்து கேட்க போறா? போயிட்டு வரட்டும் போ. இத பாரு, அம்மா தான் போ சொல்லிட்டாங்களேன்னு ரொம்ப நேரம் ஆக்கிடாத, புரியுதா? காலேஜ் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாகணும். சும்மா அங்க இங்கன்னு யார்கிட்டயும் நின்னு பேசிட்டு இருக்க கூடாது. கூட படிக்கிறவங்க கூட அங்க போறேன் இங்க போறேன்னு எங்கேயும் போக கூடாது. நேரா வீட்டுக்கு தான் வந்து சேரணும்.
சரிம்மா. கொரோனா லாக்டவுன் முடிஞ்சாலும் இந்த வீட்டு லாக்டவுன் முடியவே முடியாது.
ஏ என்ன சொன்ன என்ன சொன்ன? பாத்தீங்களாங்க, பாத்தீங்களா எவ்வளவு திமிரா முணுமுணுத்துக்கிட்டே போறா பாருங்க.
பாரு விடு.
எல்லாம் நீங்க குடுக்கற இடம் தான்.
ஆ விடு சிவகாமி, சின்ன பொண்ணு தானே,
சின்ன பொண்ணு இதுவா? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணாவ?
ஏதோ தெரியாம சொல்லிட்டு போறா. ஆ சரவணா இங்க வாயேன்.
அப்பா,
என்ன கடை கிளம்பிட்டியா?
ஆ
அன்னைக்கு அந்த முறுக்கு சொன்னேன்ல, வரும்போது கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறியா?
ஆ சரிங்கப்பா, வரேன்ப்பா. வரேம்மா.
ம் ஆ ஒரு நிமிஷம்ப்பா. அது வந்து உங்க பாட்டி ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணாங்க.
ஆ, எங்க அம்மாவா? சொல்லவே இல்லையே சிவகாமி. எங்க அம்மா எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணாம உனக்கு ஃபோன் பண்ணாங்க?
கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்பதான் சொல்லிட்டேன்ல. அது வந்து உங்க பாட்டி பார்வதிக்கு மாப்பிள்ளை பாத்திருக்காங்களாம். மாப்பிள்ளை இதே ஊர் தானா?
ஆ,
நம்மள போய் ஒரு தடவை பாத்துட்டு வர சொன்னாங்க.
எங்க அம்மா அங்க உட்காந்துக்கிட்டு இங்க இருக்கிற மாப்பிள்ளை எப்படி கண்டுபிடிச்சு சொல்றாங்க பாத்தியா? பா, அதான் எங்க அம்மா.
போதும் போதும் உங்க அம்மா பெருமையெல்லாம். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அங்க இங்கன்னெல்லாம் நீங்க போயிட்டு வரீங்க? உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? அதுக்கெல்லாம் ஒரு அக்கறை வேணும். சரவணா சொல்லுப்பா, நாம போயிட்டு வந்துடலாமா?
பார்வதிக்கு இப்பவே கல்யாணம் பண்ணணும்னு என்னம்மா அவசரம்? இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே.
இல்ல சரவணா, கல்யாண விஷயம் எல்லாம் நம்ம கையில இல்ல. அவளுக்கு கல்யாண வயசுதான். அவ வயசுல எனக்கு கல்யாணம் முடிஞ்சு நீயே பிறந்துட்ட தெரியுமா?
ம்,
ஏங்க?
இல்லம்மா, நான் அதுக்கு சொல்லலை.
வாஸ்தவம் வாஸ்தவம்.
அவ சின்ன பொண்ணு தான், எடுத்தோம் கவுத்தோன்னு கல்யாணம் பண்ணி வச்சிடக்கூடாதுல்ல.
இல்லடா சரவணா, அம்மா சொல்லியிருக்காங்க, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமே.
ம்,
உடனே கல்யாணம் பண்ணணும்னு கூட அவசியம் இல்ல. எல்லாம் பிடிச்சு எல்லாம் பொருந்தி வந்தாதானே முடிவு பண்ண முடியும்.
அப்பா சொல்றதும் சரிதானே? போய் நல்ல இடமா, எப்படிப்பட்ட மனுஷங்க, என்ன ஏதுன்னெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
நல்ல இடமானு மட்டும் பார்த்தா போதுமாம்மா? பார்வதிக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கணும், அதுதானம்மா ரொம்ப முக்கியம்.
ம்,
ம்,
சில அண்ணன்களை மாதிரி பிடிக்காத மாப்பிள்ளைய கட்டி வச்சு என் தங்கச்சி வாழ்க்கையை நான் வம்பாக்க விரும்பலம்மா. முதல்ல அவன் மனசுக்கு பிடிக்கட்டும். அவளுக்கு பிடிக்கலனா எப்படிப்பட்ட இடமா இருந்தாலும் நான் சம்மதிக்க மாட்டேன். சந்தியாவோட அண்ணன் பண்ண தப்ப நான் பண்ண விரும்பல.
அவ உன் தங்கச்சிடா, அவளுக்கு உன் இஷ்டப்படி என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய். இங்க யாரு தடுக்க போறா?
அதானே.
சரிதானுங்க?
ஆ
இப்பவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சாதான் ஒரு வருஷத்துக்குள்ள பார்வதி கல்யாணம் நடக்கும்.
ஆமாமா
அதுக்காக தான் சொல்றேன்.
அத்தை, பார்வதிக்கா?
ஆமாமா, எங்க அம்மா ஒரு இடம் பார்த்திருக்காங்க, அத பத்தி தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
அத்தை சொல்றதும் சரிதான். இப்பவே பார்க்க ஆரம்பிச்சா இன்னும் ஒரு வருஷத்துல கல்யாணம் பண்ணிடலாம்.
ஆ.
அம்மா தாயே, இந்த படிப்பு பவுசு இதெல்லாம் உன்னோட நிறுத்திக்கோ. பார்வதி வாழ்க்கையில அக்கறை காட்டுறேன்னு நல்ல சம்பந்தம் வர நேரத்துல குழப்பி விட்டுட்டு போயிடாத, உனக்கு புண்ணியமா போகும்.
பார்வதிக்கு கல்யாணமா? அப்பாடா, அந்த குட்டி சத்தம் சீக்கிரமா வீட்டை விட்டு போயிடும். ஐயோ, கல்யாண செலவுன்னு சொல்லி நம்ம கிட்ட காசு கேட்பாங்களே. முதல்ல அவர்கிட்ட இத பத்தி சொல்லி சால்வ் பண்ணணும்.
எப்ப போலான்னு நீயே சொல்லு சரவணா, போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஐயோ, உங்க பாட்டி அடுத்து ஃபோன் பண்றதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம்.
ம்,
இல்லனா அவங்க கிட்ட என்னால பதில் சொல்ல முடியாதுப்பா.
<laughs>
சரிம்மா, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஆ
நீங்களே பார்த்து சொல்லுங்க, நாம் அப்படியே போயிட்டு வந்துடலாம்.
ஆ போயிட்டு வா.
ஆ வரேன்ப்பா.
சரிப்பா.
சாரிங்க, நீங்க வந்ததை நான் கவனிக்கல.
நான் தாங்க உங்கள் வழியில் தவறுதலாக குறுக்க வந்துட்டேன். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க.